அனைவருக்கும் வணக்கம். நாம் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று எழுத்து சொல் இலக்கண பகுதியில் இடம்பெற்றுள்ள அளபெடைகள் குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கும் அளபடை ஒற்றளபெடை என்பதாகும். அதாவது ஒற்றெழுத்துக்கள். ஒற்றெழுத்துக்கள் என்றாலே நமக்கு தெரியும், மெய்யெழுத்துக்களையே நாம் ஒற்றெழுத்துக்கள் என கூறுவோம். இந்த ஒற்றெழுத்துக்கள் ஒரு செய்யுளில் வரும் பொழுது அளபெடுத்து வரும். அளபெடுத்து என்றால், அதாவது செய்யுளில் இலங்கு என்ற வார்த்தை வரும் பொழுது நம் புலவர்கள் பாடல் எழுதும் பொழுது இலங்கு என இந்த ஒற்றெழுத்தை இரண்டாக இரண்டு முறை வரும்படி அளபெடுத்து கூறியுள்ளனர், எழுதியுள்ளனர். இவ்வாறு ஒற்றெழுத்து அளபெடுத்து வருவதே ஒற்று அளபடை. அதாவது இங்கு அரை மாத்திரை அளவு ஒலிக்கக்கூடிய இந்த மெய்யெழுத்து ஒரு மாத்திரை அளவிற்கு ஒலிக்கிறது. இதுவே ஒற்றளபடை என கூறுகிறார்கள். அவ்வாறெனில் ஒற்றளபடை என்பதற்கு ஒற்றெழுத்தாகிய இந்த பதினெட்டு ஒற்றெழுத்துக்களும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களுமே அளபெடுத்து வருமா எனில் இல்லை, அவ்வாறு வருவதில்லை. அதாவது வல் இந்த ஒற்றெழுத்துக்களை நாம் வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற மூன்று பிரிவுகளில் பிரித்து வைத்திருக்கிறோம். இதில் வல்லினம் கசட தபர வல்லின மெய்யெழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று இவை அளபெடுத்து வருவதில்லை. இவை அளபெடுத்து வருவதில்லை. மெல்லின மெய்யெழுத்துக்களாகிய இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு இந்த ஆறு எழுத்துக்கள் அளபெடுத்து வரும். ஒற்றளபெடைக்கு அளபெடுத்து வரும். இடையின எழுத்துக்களில் எவை எவை வரும் எனில் இ என்ற இந்த எழுத்து அளபெடுத்து வரும். இரு வருமா எனில் இல்லை, வருவதில்லை. அடுத்ததாக இல் என்ற இந்த எழுத்து அளபெடுத்து வரும். இவ் இவ்வெழுத்து அளபெடுத்து வரும். இல் இந்த எழுத்து அளபெடுத்து வருவதில்லை. இல் இந்த எழுத்து அளபெடுத்து வரும். அப்போ இடையின எழுத்துக்களில் ஆறு எழுத்துக்கள் மொத்தம், இதில் நாலு எழுத்துக்கள் மட்டும் அளபெடுத்து வரும். அடுத்ததாக இவ்வரிசையில் அக் என்ற ஆயுத எழுத்து. இந்த ஆயுத எழுத்து அளபெடுத்து வருவதையும் நாம் ஒற்றளபடையிலேயே எடுத்துக்கொள்கிறோம். அதாவது அக் என்ற ஆயுத எழுத்து பாருங்கள். எஃகு என்ற வார்த்தையை நாம் எஃகு என இரண்டு முறை அளபெடுத்து எழுதும்போது இது ஒற்றளபெடையாக மாறுகிறது. இந்த ஆயுதம் அளபெடுத்து வருவதும் ஒற்றளபெடை என்ற எண்ணிக்கையிலேயே வருகிறது. இந்த ஒற்றளபெடை என்பதை நாம் எளிமையாக கண்டு கொள்ள முடியும். அதாவது கொடுக்கப்பட்டுள்ள நமக்கு பயிற்சி வினாவாக கொடுக்கப்பட்டிருக்கும் வார்த்தையில் ஒற்றை எழுத்துக்கள், புள்ளி வைத்த மெய் எழுத்துக்கள், புள்ளி வைத்த எழுத்துக்கள் இரண்டு முறை, ஒரு முறை அல்லாமல் இரண்டு முறை வந்திருந்தால் அந்த வார்த்தை ஒற்றளபெடையை குறிக்கக்கூடிய வார்த்தை என நாம் எளிதில் கண்டு கொள்ளலாம். இதில் என்ன க-, கடினம் என்று நினைக்கக்கூடும். ஆனால் ஒற்றளபெடைக்கு எந்த எழுத்துக்கள் வரும் என்பதை மட்டும் நாம் மிக கவனமாக நம் மனதில் கொள்ள வேண்டும். பாருங்கள், ஒற்றளபெடைக்கு ஞ, ஞ, ந, ஞ, ஞ, ந, நம, ந, வய, லல. இதை ஒரு பாட்டாக நாம் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். ஒற்றளபெடைக்கு அளபெடுக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள் ஞ, நமன வயலல, ஞ, நமன வயலல. இதை ஒரு பாட்டாக படித்துக் கொண்டால் இந்த எழுத்துக்கள் மட்டுமே ஒற்றளபெடையில் இருமுறை வந்து அளபெடுக்கும். இதை விடுத்து வேறு எந்த எழுத்துக்களும் ஒற்றளபெடைக்கு வரவே வராது என நம்மால் எளிமையாக ஞாபகத்தில் கொண்டு இதற்கு விடையளிக்க முடியும். அடுத்ததாக ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து மிக எளிமையாக நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். ஆயுதம் இரண்டு முறை வந்து அளபெடுத்து வந்தால் அது ஒற்றளபெடையில் சேரும். இந்த எழுத்துக்களை மட்டும் நாம் மிக கவனமாக மனதில் கொள்ள வேண்டும். இந்த எழுத்துக்கள் அளபெடுத்து வந்தால் இது ஒற்றளபெடை ஆகும். ஞ, நமன வய லல. இந்த பத்து எழுத்துக்கள், அதாவது பத்து எழுத்துக்கள் அளபெடுத்து வரும். ஒற்றளபெடைக்கு அளபெடுத்து வரும் மெய்யெழுத்துக்கள் எத்தனை எனில் பத்து எழுத்துக்கள். ஒற்றளபெடையில் அளபெடுக்கும் மொத்த எழுத்துக்கள் எனில் அக்கென்ற ஆயுதத்தையும் சேர்த்து நாம் பதினொன்னாக கொள்ள வேண்டும். மெய்யெழுத்துக்கள் மட்டுமெனில் பத்து என்ற எண்ணிக்கைக்கு நாம் விடையளிக்க பழகிக்கொள்ள வேண்டும். நன்றி.